தனுசு ராசி நபர்களுக்கு வரக்கூடிய சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான பலன்கள். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த சனி உங்கள் ராசிநாதனான குருவின் நட்சத்திரத்தில் பயணம். இதுவரை சதய நட்சத்திரத்தில் இருந்து கொடுத்துச்சா கெடுத்துச்சா அப்படிங்கிற விஷயத்துக்கு மத்தியில் இதுக்கு மேற்பட்டு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தொடர்பு அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்கலாம். அப்போ இந்த தொடர்பு நான்காம் பாவத்தை நெருங்கின அமைப்பில் வருது சனி நகர்வு. இப்போ நான்காம் பாவத்தை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் உஷாராக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னவென்றால் நான்காம் இடம் உங்களுடைய மறுராசி. அப்போது மறுராசியில் சனி நெருங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்கள் ராசியும் சுபராசி தான், உங்களுடைய நான்காம் ராசியும் சுபராசி தான். அப்போது இந்த நான்காம் இடத்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்கிறது பின்னாளில் இருந்தாலும் இப்போதைக்கு நான்காம் இடத்தை நெருங்கின அமைப்பு. அப்போ இந்த விஷயத்துல சனி கெடுக்குமா கொடுக்குமா என்பதற்கு பதிலாக எந்தெந்த விஷயத்துல நீங்கள் காப்பாற்றிக்க முடியுமோ அதெல்லாம் காப்பாற்றிக்கிறது சௌரியம். ஏனென்றால் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் வந்து ஏழரை சனியை சந்தித்து வெளியே வந்தீங்க. ஆனால் இன்னும் சில அடிப்படை பிரச்சனைகள்லாம் மாட்டிகிட்டு தான் முழிச்சிட்டு இருக்கிறீங்க. அப்போது அந்த தாக்கங்கள், ஏழரை சனியோட தாக்கத்தை பெருமளவு சந்தித்த நபர்கள் நீங்கள். அப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடியே கடந்து போன ஒரு 7 வருஷத்தை எடுத்து பாருங்க. அப்போது அடி மேலே அடி நிறைய வாங்குறீங்க. அந்த அனுபவம், குடுப்பனை, படிப்பனை எல்லாம் உங்கள் மைண்டில் இருக்கும். அதனை மையப்படுத்தி அந்த சனியின் அடுத்த கட்ட நகரை சமாளிக்க வேண்டும். அப்போ என்னென்ன விஷயத்தில் மெயினாக பார்க்கணுன்னாக்கா உங்களுடைய பர்சனல் சுய வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் மூன்றாவது நபர் தலையிட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அந்தரங்கமான பர்சனல் வாழ்க்கையில் மூன்றாவது நபர் தலையிட வாய்ப்பு இருக்குது. நான்காம் இடங்க நெருங்கி வரக்கூடிய சனி உங்களுடைய குடும்ப விஷயத்தில் ஒரு நபர் அறிமுகமாக வாய்ப்பு இருக்குது. அந்த நபரால் உங்களுடைய வளர்ச்சிகளோ இல்லை உங்களுடைய நல்லது கெட்டதோ இல்லை உங்களுடைய டெவலப்பிங் இல்லை உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வந்து என்ன சொல்கிறது வளர்ச்சி, அந்த வளர்ச்சிகள் ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுடைய செழிப்பு ஏதேனும் ஒரு விதத்தில் தடைபடும். குறிப்பாக உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் தலையிட வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்த அமைப்பாக உங்களுடைய சொத்து, உங்களுடைய சொத்துக்களில் உங்களுடைய ஆளுமையான சொத்து ப்ராப்பர்ட்டி இந்த விஷயத்தில் இன்னொரு நபர் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொருட்கள் விஷயத்தில் ஜாக்கிரதை அதிகம் தேவை. உங்களுடைய வீடு, புரியுதுங்களா, உங்களுடைய வீடு அசையா சொத்துக்களில் அதிக கவனம் தேவை. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் அது பொருள் சார்ந்த விஷயமா இருந்துச்சுன்னா அந்த பொருட்கள் மூலியமாக தலைவலி வரும்.
குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சனி சில இடர்பாடுகளை தரக்கூடிய அமைப்பில் மாறுது. அதற்கடுத்த அமைப்பாக இதுவரைக்கும் எப்படியோ இதற்கு மேற்பட்டு ஏதேனும் ஒரு பொருளை நீங்கள் ஒரு பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறீங்கனாக்கா அதில் கணக்கு வழக்கு தேவை. கணக்கு வழக்கு இல்லாத ஒரு விஷயத்தில் பின்னாடி சமாளிக்க முடியாது. அது பணமோ நகையோ பொருளோ வாகனமோ இல்லை இரவல் பொருளோ இல்லை நீங்கள் கொடுத்து வச்சிருக்கீங்களோ இந்த மாதிரி விஷயத்தில். அதற்கு அடுத்தது ஒரு 4 பேரோட சேர்ந்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க, ஒரு கூட்டுக்கலவையாக செய்ய போகிறீங்க, ஒரு குழுவில் இருக்கிறீங்க, ஒரு விஷயத்தை ஆர்கனைசேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா அந்த விஷயத்தில் அதில் வந்து 100க்கு 100 உங்களுக்கான இன்வால்மெண்ட் இருக்க வேண்டும். என்னுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டு வந்தால் போதும் அப்படிங்கிற நினப்போட வந்தீங்கன்னாக்கா உங்களை பின்னாளில் பாலிடிக்ஸ் பண்ணி சரிச்சு விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கடுத்த ஒரு சூழ்நிலையாக சனியோட தொடர்பு மேலும் பூரட்டாதியில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால என்ன நடக்குன்னா, நீங்கள் ஒரு புதுமையான ஒரு ரிலேஷன், சொந்த பந்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த ஆண்டில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படும். அது வந்து உங்களுடைய உடல் சௌகரியங்கள், உங்களுடைய சொத்து சுகங்கள், உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி, பொருள், பணம், இந்த மாதிரி விஷயத்தில் அந்த புதுமையான உறவுகள் மூலியமாக இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் இழக்கிற மாதிரி வரும். புரியுதுங்களா? இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கிளியராக இருங்க. இதெல்லாம் எப்போது இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த 2024 ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து சனி குருவி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக மாறி வரப்போகுது. அதற்கடுத்த அமைப்பாக சனியின் பார்வை விஷயங்கள் நம்ம எடுத்து பேசணும். மெயினாக அதுதான். சனியின் பார்வை விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 10ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஓரப்பார்வை வலும். அப்போது 10ஆம் இடத்தை பார்க்கறது இல்லாமல் உங்கள் ராசியையும் 10ஆம் பார்வையாக, 10ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக ஓரப்பார்வையாக பார்க்கக்கூடிய நிலைமையையும், அதே போல் உங்களுடைய ஜென்ம ராசியை 10ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய ஓரப்பார்வை தான் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதன் மூலியமாக என்ன நடக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா, சொந்த தொழில், ஒரு பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறேன், ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒரு இடத்துல வந்து தர்மத்துக்கு வேலை செய்கிறேன், ஒரு இடத்துல ஆன்மீக லைனில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரியான ஒரு லைனில் இருக்கக்கூடிய நபர்கள் சற்று அதில் பின்வாங்கக்கூடிய நிலைமை உருவாகும். புரியுதுங்களா? ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சற்று பின்வாங்கக்கூடிய, அதுலேருந்து கொஞ்சம் பின்வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அப்போ என்ன செய்யணும், என்ன முடியுமோ என்ன முடியாது அப்படிங்கிறத கொஞ்சம் ஜாதக ரீதியாக பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அந்த லைஃப்பை, அந்த லைனை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். யார்ட்டாச்சும் கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முடியுமா முடியாது என்பது ஜாதகத்தை பார்த்துட்டு அதன் பிற்பாடு இது ஆகும் இது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தப்பிச்சிக்கலாம். இதுதான் மெயின்.
என்னதான் இருந்தாலும் 4ஆம் இடத்தோட சனியோட அமைப்பு வர்றதுனால இந்த காலகட்டத்துக்கு பிறகு இது வரைக்கும் நீங்கள் சோம்பேறியாக இருந்தாலும் சரிதான், இல்லை உழைப்பு கம்மியாக இருந்தாலும் சரிதான், இல்லை சொகுசான ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் இருக்காது. இந்த சனி 4 நெருங்கி நெருங்கி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய சுகம் பாதிக்கப்பட்டு உடல் உழைப்பு அதிகமாக மாறும். புரியுதுங்களா? உடல் உழைப்பு கொஞ்சம் கூடுதலாக மாறிவிடும். அது நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு, அதாவது இந்த வேலையை மட்டும் தான் இது வரைக்கும் நான் செஞ்சேன், இந்த ஒரு வேலை தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இதற்கு மேற்பட்டு 4-5 வேலைகளையும் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். உடல் அசதிகள்லாம் பார்க்க முடியாது. உடல் உழைப்புகள் கொஞ்சம் கூடுதலாக மாறும். அதாவது சொகுசு அமைப்புகள், நீங்கள் ஏசிலேயே வேலை பார்த்தாலும் சரிதான், சொகுசு அமைப்புகளில் இடர்பாடுகள் வரும். இதெல்லாம் சனியின் அடுத்த கட்ட நகர்வின் மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இது நல்லதா கெட்டதா அப்படி என்பது, அதாவது இந்த பாதிப்புகள்லாம் ஹெவியாக இருக்குமா இல்லை கம்மியாக இருக்குமா அப்படி என்பது உங்களுடைய சொந்த ஜாதகம் இந்த காலகட்டத்தில் பேசும். சுய ஜாதக அமைப்பிலையும் ஒரு கடுமையான ஒரு கெட்ட கிரக அமைப்புகள், பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது என்றால் இந்த காலகட்டத்தில் இந்த சனியின் அடுத்த கட்ட நகர்வு தனுசு ராசி நபர்களை உடல் உழைப்பால், புரியுதுங்களா, உழைக்கும் அமைப்புகளில் உடல் உழைப்பை அதிகப்படுத்தி உங்களை வந்து பெண்டை கயட்டும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். ஸோ சனியின் அடுத்த கட்ட நகர்வை வெரி கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவது தனுசு ராசி நபர்களுக்கு உத்தமம்.